சங்க இலக்கிய நூல்களில் திரிகடுகம் அப்படிங்கிற ஒரு நூலும் ஒன்று இருக்குது. அந்த திரிகடுகத்தில் 71வது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், திரிகடுகம் அப்படிங்கிறது மூன்று விஷயங்களை சொல்லுது. ஒரு பாடலில் மூன்று விஷயங்களை நமக்கு தருகிறது. அது அந்த 71வது பாடல் என்ன கொடுக்குது, என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், எது எதை கண்டு பயப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது போதும் என்ற மனமுடைய செல்வந்தரை கண்டு வறுமை பயப்படும். அதாவது நம்ம வச்சிருக்கிறது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களை கண்டு வறுமை பயப்படுமா. அதோடு அறத்தை கண்டு, தர்மத்தை கண்டு பாவம் பயப்படும். மூன்றாவது என்ன தெரியுமா? கொலையாளியை கண்டு எல்லா உயிர்களும் பயப்படும். இந்த மூன்று செய்தியை திரிகடுகம் 71வது பாடல்ல நமக்கு கொடுத்திருக்கிறாங்க நமது முன்னோர்கள். வணக்கம்.